திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களுக்கு மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில் அருளிய புணர்ச்சி பத்து அத்துவித இலக்கணம். புணர்ச்சி பத்து. புணர்ச்சி பத்து அல்லது புணர்தல் என்பதற்கு சேர்தல் அல்லது ஒன்றுதல் என்பது பொருள். மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறை இறைவனிடம் ஒன்றி உடனாகும் பேரின்ப நிலையினை வேண்டி பாடிய பத்து பாடல்களில் தொகுப்பு என்பதே புணர்ச்சி பத்து. அத்துவித இலக்கணம் என்பது ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை என்ற நிலையில் ஒன்றுவது. அதாவது ஆன்மா வேறு ஆண்டவன் வேறு என்றில்லாமல் இரண்டும் ஒன்றே என எண்ணும் தன்மை. இப்பதிகத்தில் பத்து பாடல்கள் உள்ளன. இதில் ஐந்து பாடல்களை மட்டும் இன்று காணலாம். அன்பு நேயர்களே, நேயர்கள் இதை காதால் கேட்டோ அல்லது படித்தோ மிகுந்த பயனடையுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். சுடர் பொற்குன்றை தோளா முத்தை வாளா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனே கருமால் பிரம்மன் தடைப்பட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னார் அமுதை புடைப்பட்டிருப்பது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. அவன் சுடர்விடும் பொற்குன்றை போன்றவன், துளைக்கப்படாத முத்தை ஒப்பவன், வீணான எனது தொண்டினையும் விரும்பி ஏற்றுக்கொண்டவன், மனிதரில் கடைப்பட்ட என்னையும் ஆட்கொண்ட கருணையின் இருப்பிடமாய் விளங்குபவன். கரிய திருமாலும் பிரம்மனும் தன்னை சேர முடியாதவாறு தடைப்பட்டிருந்த போதிலும் எனக்கு காட்சி தந்த எனது இனிய அமுதம் போன்றவன், துளைப்படாத மாணிக்கத்தை ஒத்தவன். அத்தகையவனை நான் சேருகின்ற நாள்தான் எந்த நாளோ? ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனிதலத்தை தம் புலனாய சேற்றில் அழுந்தாச் சிந்தை செய்து சிவனெம்பெருமான் என்றேத்தி ஊற்று மணல்போல் நெக்கு நெக்குள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அரசனே, இனியும் இந்த அடியவனால் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. இப்பூ உலகிலே ஐம்புலச் சேற்றில் அழுந்தாமல் உன்னையே எண்ணி இருக்க வேண்டும். சிவனே எம்பெருமானே என்று சொல்லி உன்னை துதித்து வணங்க வேண்டும். ஊற்று நீர் சுரக்கும் மணல் போல எனது உள்ளமானது நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருக வேண்டும். ஓலமிட்டு உன்னை அழைக்க வேண்டும். துளைபடாத எனது மாணிக்கமே, உன்னை இவ்வாறெல்லாம் நான் போற்றி நிற்கும் நாள்தான் எந்த நாளோ?
நீண்ட மாலும் அயனும் வெருவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அல்லூர் உள்ள தடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர்தூவி பூண்டு கிடப்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நெடுமாலும் பிரம்மதேவனும் அஞ்சுகின்ற அளவிற்கு நீண்ட நெருப்பு சுடராக விளங்கியவன் எம்பெருமானாகிய சிவன். அவன் மீது சிறிதளவும் விருப்பமற்று இருந்தேன். எனினும் அவன் என்னை ஆண்டு கொண்டான். எனது தெவிட்டாத அமுதம் போல் விளங்கும் அவனை தொடர்ந்து தித்திக்கும் உள்ளம் படைத்த அடியார்களின் முன்னிலையில் மனம் விரும்பும் அளவிற்கு வாய்விட்டு அலற வேண்டும். அவனது திருவடிகளில் மனம் வீசும் மலர்களை தூவ வேண்டும். என்றென்றும் அவனுக்கே தொண்டு செய்து கிடக்க வேண்டும். இவ்வாறு எனது துளைபடாத மாணிக்கமாகிய அவனை நான் சேர்வதுதான் எந்த நாளோ? அல்லிக் கமலத் தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புல்லிப் புணர்வ தென்றுகொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அவன் அக இதழ்களை உடைய தாமரையில் தங்கியுள்ள பிரம்மன், நெடுமால், ஏனைய பூவுலகத்தார், தேவேந்திரன் ஆகியோரால் சொல்லி துதிக்கக்கூடிய பெயர்களை உடையவன். சொல்லையும் பொருளையும் கடந்த சுடராக விளங்குபவன். நெல்லிக்கனியைப் போலவும் தேனைப் போலவும் பசும்பாலைப் போலவும் நிறைந்த அமுதத்தைப் போலவும் அந்த அமுதின் சுவையினைப் போலவும் துளைபடாத மாணிக்கத்தைப் போலவும் திகழக்கூடியவன். அத்தகையவனை இறுக பற்றி நான் சேருகின்ற நாள்தான் எந்த நாளோ? திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழ பரந்தும் காணமாட்டா அம்மான் இம்மாநிலம் முழுதும் திகழ பணிகொண்டு எனை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. எம்பெருமானது எல்லையற்று விளங்கும் அடியினை தேடி திருமாலும் முடியினை தேடி நான்முகனும் முறையே பூமியை அகழ்ந்தும் வானத்தில் பறந்தும் சென்றனர். அவ்வாறு சென்றும் அவர்களால் காண முடியவில்லை. எனினும் பெருமானோ இந்த நிலவுலகம் முழுதும் தெரிந்து கொள்ளுமாறு என்னை அடிமையாக்கி கொண்டான். என் மீது ஐயோ என்று இரக்கமும் கொண்டான். அத்தகையவனை நான் புகழ்ந்து போற்றுவதும் எனது துளைபடாத மாணிக்கம் போல் விளங்கும் அவனை சேர்ந்து மகிழ்வதும் எந்த நாளோ? அன்பு நேயர்களே, ஐந்து பாடல்கள் இன்று முடிந்துவிட்டன.
மீதமுள்ள ஐந்து பாடல்களை நிறைவு பகுதியாக அடுத்த பதிவில் காணலாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.